இன்றைக்கி நம்ம ஒன்பதாவது வகுப்பு கணித பாடத்தில் உள்ள அந்த கணமொழியில் கண செயல்பாடுகள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா என்னெல்லாம் செய்ய முடியும்? நம்மளால் ரெண்டு நம்பரை கூட்ட முடியும், கழிக்க முடியும், பெருக்க முடியும், வகுக்க முடியும். அதை தான் செயல்பாடுகள், கணித செயல்பாடுகள்னு சொல்கிறோம். ரெண்டு நம்பர் கொடுத்தா கூட்டலாம், கழிக்கலாம், பெருக்கலாம், வகுக்கலாம், Numbers கொடுத்தா. அதே போல தான் இங்கே வந்து ரெண்டு கணங்கள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரெண்டு கணங்கள் கொடுத்தா நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும்? அதுதான் கண செயல்பாடுகள். என்னெல்லாம் செய்ய முடியும்? ரொம்ப முக்கியமான மூணு ஐட்டங்கள் இருக்குது. சேர்ப்பு, வெட்டு, வித்தியாசம். சேர்ப்பு, வெட்டு, வித்தியாசம், இதுதான் கண செயல்பாடுகள். கண செயல்பாடுகள்னால் ரெண்டு கணங்கள் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்ன செய்ய முடியும், அதுதான் கண செயல்பாடுகள். ஃபஸ்ட்டு என்னது சொல்லியிருக்காங்க? கணங்களின் சேர்ப்பு. பேர்லேயே இருக்குது கணங்களின் சேர்ப்பு, சேர்க்கிறது. ஓகேவா? இதை எப்படி வாசிக்கணும்? ஏ சேர்ப்பு பி அப்படின்னு வாசிக்கணும். ஏ சேர்ப்பு பி. ஏன்னு ஒரு கணம் கொடுத்துருப்பாங்க, பின்னு ஒரு கணம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஏ சேர்ப்பு பி எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லிட்டோம். சேர்ப்புனா ரெண்டையும் சேர்த்து எழுதணும். அங்கே பாருங்க, சேர்த்து எழுதுவது. சே எழுதலாம் பா எழுதலாமா? ஏ சேர்ப்பு பி எப்படி கண்டுபிடிக்கணும்? இது ஏ கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் உள்ள உறுப்புகள் எழுதிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து எழுதிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. இதில் உள்ள எல்லா உறுப்பையும் எழுதியாச்சு. ஏ உறுப்பெல்லாம் சேர்த்துட்டோம். அடுத்து எதை சேர்க்கணும்? பி உறுப்பெல்லாம் சேர்க்கணும். சரிங்களா? பியில் என்னெல்லாம் இருக்குது? மூணு. மூணு ஏற்கனவே உள்ள சேர்த்தாச்சு, திரும்ப எழுதக்கூடாது. கணத்தில் ஒரு உறுப்பு ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும், ரெண்டு தடவை எழுதக்கூடாது. இது வந்து கணம்ல உள்ள ரூல். சரிங்களா? கணம்ல ஒரு நம்பர் ஒரு தடவை தான் இருக்கணும். ஸோ மூணு ஏற்கனவே உள்ள வந்துருச்சு, ஏன்னா அது ஏல இருக்குது. நாலு ஏற்கனவே உள்ள எழுதிட்டோம், ஐந்தும் ஏற்கனவே உள்ள எழுதியாச்சு. சரியா? இப்போ எழுதாத ரெண்டு நம்பர் எது? ஆறு, ஏழு. அதையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஏ கணம் ஃபுல்லாக உள்ளே இருக்குது. மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. பி கணமும் ஃபுல்லாக உள்ளே இருக்குது. அப்போ ஏயில் உள்ள எல்லா உறுப்புகளையும் பியில் உள்ள எல்லா உறுப்புகளையும் சேர்த்து எழுதிட்டோம். இதுதான் ஏ சேர்ப்பு பி. இதுதான் என்னது? ஏ சேர்ப்பு பி. சில நேரத்தில் மாற்றி சொல்லியிருப்பாங்க, பி சேர்ப்பு ஏ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு பி எழுதிக்கணும், அப்புறம் ஏ எழுதிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. சரிங்களா? பி சேர்ப்பு ஏ, ஏ சேர்ப்பு பினாலும் பி சேர்ப்பு ஏனாலும் என்ன கேட்டாலும் செய்யலாம். ஏ சேர்ப்பு பின்னா முதல்ல ஏயும் அடுத்து பியும் எழுதியிருப்போம். பி சேர்ப்பு ஏன்னா ஃபஸ்ட்டு பி கணத்தையும் அடுத்து ஏ கணத்தையும் சேர்த்து எழுதணும், அவ்வளோதான். ரெண்டாவது உள்ளது கணங்களின் வெட்டு. ரெண்டாவது உள்ளது என்னது?
கணங்களின் வெட்டு. கணங்களின் வெட்டை எப்படி எழுதணும்? ஏ வெட்டு பி. சரிங்களா? வெட்டு அப்படின்னா பொது உறுப்புகள். இது சேர்ப்புன்னு சொன்னால் சேர்த்து எழுதுறது, வெட்டுன்னு சொன்னால் பொதுவான உறுப்புகளை மட்டும் எழுதணும், அவ்வளோதான். சரிங்களா? பாருங்க, அதே ஏ கணம் அதே பி கணம் தான். இப்போ நான் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்க போகிறேன். சரியா? ஃபஸ்ட்டு ஏ இருக்குது, ஸோ ஏ கணத்தை முதல்ல எழுதியிருக்கிறேன். வெட்டு கணம் தானே கொடுத்துருக்காங்க, அந்த வெட்டு சிம்பலை எழுதிக்கிறேன். அடுத்து பி கணம் எழுத சொல்லியிருக்காங்க, பி கணத்தை பார்த்து எழுதியிருக்கிறேன். இதுதான் விடை. இது விடைன்னு நினச்சிடாதீங்க, இது ஜஸ்ட்டு பார்த்து எழுதியிருக்கிறேன், அவ்வளோதான். ஏ ஃபஸ்ட்டு, அதனால் ஏ கணத்தை முதல்ல எழுதியிருக்கிறேன். வெட்டு சிம்பல், அந்த வெட்டு சிம்பல் அங்கே எழுதியிருக்கிறோம். பி கணம், பி கணத்தை பார்த்து எழுதியிருக்கிறேன். ஆன்சர் இதுதான், இதுதான் ஆன்சர். சரிங்களா? ஏ வெட்டு பி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏ வெட்டு பினா என்னது? பொது உறுப்புகள் ரெண்டு கணத்துலையும் இருக்கணும் அந்த உறுப்பு. இங்கே பாருங்க, மூணு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, நாலு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, ஐந்து இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அப்போ ஆன்சர் மூணு கமா நாலு கமா அஞ்சு. இங்கே ஒன்று இங்கே இருக்குது, இங்கே இல்லை. ஆறு இங்கே இருக்குது, ஆனால் இங்கே இல்லை. ரெண்டுலையும் இருக்கிற உறுப்புகளை மட்டும் எழுதுவது வெட்டு. அப்போ ஏ வெட்டு பின்னா என்ன செய்யணும்? ரெண்டுலையும் பொதுவான உறுப்புகளை மட்டும் எழுத வேண்டும். அடுத்தது மூணாவது கணங்களின் வித்தியாசம். இதை ஏ மைனஸ் பி அப்படின்னு சொல்லலாம். சரியா? எப்படி கண்டுபிடிக்கணும்னு பாருங்க. ஏ மைனஸ் பி எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏ கணம் தானே, ஏ கணம் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதை பார்த்து எழுதியிருக்கிறோம். மைனஸ்னா மைனஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. பினா பி கணத்தை பார்த்து எழுதிக்கிறோம். எழுதிக்கிறோமா? இப்போ பாருங்க, இது மைனஸ். கழிக்கணும்னா என்ன பண்ணணும்? வித்தியாசம் கழித்தல் மைனஸ். சரிங்களா? என்ன பண்ணணும்னா பொது உறுப்புக்கள் இல்லாமல், பொது உறுப்புக்கள் இல்லாமல் பொது உறுப்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. மூணுக்கு மூணை கட் பண்ணிக்கோ, நாலுக்கு நாலை கட் பண்ணிக்கோங்க, அஞ்சுக்கு அஞ்சு கட் பண்ணிக்கோங்க. பொது உறுப்புக்களை கட் பண்ணிட்டு முதல்ல உள்ள மீதி மட்டும் எழுதணும். இதில் வெட்டு போகாமல் என்ன இருக்குது? ஒன்று கமா ரெண்டு மட்டும்தான். அப்போ ஆன்சர் ஒன்று கமா ரெண்டு, அவ்வளோதான். இந்த மீதியை நம்ம எழுதக்கூடாது. சரிங்களா? வித்தியாசம் அப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்? பொது உறுப்புகளை கட் பண்ணிட்டு முதலில் உள்ள மீதி மட்டும் எழுதணும். முதலில் உள்ள மீதி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரூபா, இது சில்லற பைசா, மறக்காமல் இருக்கிறதுக்காக ஜஸ்ட்டு. அப்போது ரூபாயை வாங்குவீங்களா, சில்லற பைசாவை வாங்குவீங்களா? ரூபா தான் நம்ம வாங்குவோம் இல்லையா? அப்போ ரூபா மட்டும்தான் எழுதணும் எழுதணும், சில்லற பைசாவை எழுதக்கூடாது. இது சில்லற, ரெண்டாவதுல உள்ளது சில்லற பைசா, ஐம்பது பைசா, பத்து பைசா, இருபது பைசா, அதை யாரும் ரொம்ப பெருசாக வாங்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அது தேவையில்லை. ரூபா நோட்டை மட்டும் வாங்கணும், சில்லறை என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. அப்போ வித்தியாசம்னா என்ன? பொது உறுப்புகளை கட் பண்ணிட்டு முதல்ல உள்ள மீதி மட்டும் எழுதணும். அப்போ ஏ மைனஸ் பிக்கு ஆன்சர் என்ன? ஒன்று கமா ரெண்டு, கணம் ப்ராக்கெட்டில் எழுதுகிறோம்.
அப்படியே மாற்றியும் கண்டுபிடிச்சிருக்கேன். ஒருவேளை பி மைனஸ் ஏ கேட்டால் என்ன பண்ணணும்? பி மைனஸ் ஏ கேட்டால் என்ன பண்ணணும்? சேம் தான், அதே கழித்தல் தான். ஃபஸ்ட்டு இருக்கிறது பி, அப்போ முதல்ல பி கணத்தை எழுதணும். பி கணம் என்ன? மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஃபஸ்ட் எழுதியிருக்கிறேனா? அடுத்து கழித்தல் சிம்பிள் இருக்கா? கழித்தல் சிம்பிள் போட்டோமா? அடுத்து என்ன கணம் சொல்லியிருக்காங்க? ஏ கணம். ஏ கணம் என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுதியிருக்கோமா? கழித்தல்லாம் என்ன செய்யணும்? பொது உறுப்பை கட் பண்ணணும். மூணுக்கு மூணை கட் பண்ணியாச்சு, நாலுக்கு நாலை கட் பண்ணுறோம், அஞ்சுக்கு அஞ்சை கட் பண்ணுறோம். இதில் உள்ள மீதி ரூபாய் நோட்டு ஆறு கமா ஏழு. புரியுதா? ஏ மைனஸ் பின்னா ஃபஸ்ட்டு ஏ கணம், அடுத்து பி கணம் எழுதணும். பி மைனஸ் ஏன்னா முதல்ல பி கணம், அடுத்து ஏ கணம். இங்கே எல்லாமே அப்படிதான். ஒருவேளை பி வெட்டு ஏ கண்டுபிடிச்சா ஃபஸ்ட்டு பி கணம் அப்புறம் ஏ. அதே மாதிரி இங்கேயும் பி சேர்ப்பு ஏ கேட்டால் ஃபஸ்ட்டு பி அப்புறம் ஏ. என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். சில நேரத்தில் இப்படியும் கேட்பாங்க, ஏ வெட்டு ஏ, ஏக்கும் ஏக்கும். அப்போ ஏ கணத்தையும் எழுதணும், இங்கேயும் ஏ கணம் தான் எழுதணும். அங்கே என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் என்ன செய்யணும்? எழுதணும். மூணு இது இருக்குது: கணங்களின் சேர்ப்பு, கணங்களின் வெட்டு, கணங்களின் வித்தியாசம். கணங்களின் சேர்ப்புனா எல்லா உறுப்பையும் சேர்த்து எழுதணும், எழுதின உறுப்பை திரும்ப எழுதக்கூடாது. கணங்களின் வெட்டுன்னா பொது உறுப்புகளை மட்டும் எழுத வேண்டும். கணங்களின் வித்தியாசம்னா பொது உறுப்பை விட்டுட்டு முதலில் உள்ள மீதியை மட்டும் எழுத வேண்டும். அவ்வளோதான். புரிஞ்சிச்சா? இது ரொம்ப முக்கியமானது. இது நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. டென்த்தில் கூட இதெல்லாம் நமக்கு வருது. ஸோ இது வந்து பேசிக், கணங்களினுடைய பேசிக். அதனால் இது நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஏற்கனவே நம்ம கண செயல்பாடுகளில் கணங்களின் சேர்ப்பு, கணங்களின் வெட்டு, கணங்களின் வித்தியாசம் பார்த்தோம். அடுத்து இன்னொன்று நிரப்பு கணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து கண செயல்பாடுகளில் வராது, ஆனால் கணக்கு செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படும். இதை ஏ டேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? நிரப்பு கணம்னா என்ன? ஏ டேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏ டேஸ் அல்லது பி டேஸ், என் இடத்துக்கு தகுந்த மாதிரி வரும். சரிங்களா? டேஸ், ஏ டேஸ்ன்னு சொல்கிறோம், அதான் நிரப்பு கணம். அப்படின்னா என்னென்னா இதில் கணங்களின் வித்தியாசம் அப்படின்னு மூணாவதாக ஒன்று படித்தோம்ல, அதுதான் இதில் யூஸ் ஆகுது. சரிங்களா? ஆ இதில் ஏ டேஸ் கண்டுபிடிக்கணும்னா யூலேருந்து ஏங்கிற கணத்தை கழிக்கணும். யூனா என்ன அப்படின்னா அனைத்து கணம். யூனா என்னதுன்னா அனைத்து கணம். அனைத்து கணம்னா ஒரு பெரிய கணம். யூ கொடுத்துருப்பாங்க கணக்கில். ஏ டேஸ் கண்டுபிடிக்கணும்னா யூ எத்தனை, அனைத்து கணம் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? யூனா அனைத்து கணம், ஒரு பெரிய கணம். அதில் ஏயை கழிச்சிட்டோம்னா கிடைக்கிறது ஏ டேஸ். ஒருவேளை பி டேஸ் கேட்டாங்கன்னா அதே அனைத்து கணத்துலேருந்து பியை கழிக்கணும். என்ன கேட்டிருக்காங்களோ அதை கழிக்கணும். சம்டைம்ஸ் ஏ டேஸ் கேட்பாங்க. ஏ டேஸ் கேட்டால் என்ன செய்யணும்? அனைத்து கணத்துலேருந்து ஏயை கழிக்கணும். பி டேஸ் கேட்டாங்கன்னா அனைத்து கணத்துலேருந்து பியை கழிக்கணும். சில நேரம் இப்படி கேட்பாங்க, ஏ சேர்ப்பு பிக்கு மேலே டேஸ்.
அப்போ என்ன செய்யணும்? அனைத்து கணத்தில் இருந்து டேஸுக்கு கீழே, டேஸுக்கு கீழே என்ன இருக்குது? ஏ சேர்ப்பு பி இருக்குது. அப்போ ஏ சேர்ப்பு பியை கழிக்கணும். அப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது டேஸுக்கு கீழே என்ன இருக்கோ அதை கழிக்கணும். அனைத்து கண டேஸுக்கு கீழே இங்கே ஏ மட்டும்தான் இருக்குது. ஸோ அனைத்து கணம் மைனஸ் ஏ. பி டேஸ் வேணும்னா டேஸுக்கு கீழே பி மட்டும் இருக்குது. ஸோ அனைத்து கணம் மைனஸ் பி. இங்கே பாருங்கள், ஏ சேர்ப்பு பிக்கு ஹோல் டேஸ், மேலே டேஸ் இருக்குது. அப்போது டேஸுக்கு கீழே என்ன இருக்குது? ஏ சேர்ப்பு பி இருக்குது. அப்போ அனைத்து கணத்துலேருந்து ஏ சேர்ப்பு பியை கழிக்கணும் இடத்துக்கு தகுந்த மாதிரி. அதை நம்ம கணக்கில் சொல்லி காட்டியிருக்கிறோம். யூ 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 வந்து அனைத்து கணம், இது கணக்கில் கொடுத்துருப்பாங்க. ஏன்னு ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, பின்னு ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ டேஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ டேஸ் வேணால் என்ன செய்யணும்? அனைத்து கணத்துலேருந்து ஏயை கழிக்கணும். ஃபஸ்ட்டு அனைத்து கணத்தை பார்த்து எழுதியிருக்கிறோம். அடுத்து மைனஸ்க்கு மைனஸ் போட்டிருக்கிறோம். ஏ அப்படிங்கிறதுனால ஏ கணத்தை பார்த்து எழுதியிருக்கிறோம். இது வந்து ஜஸ்ட் இதை பார்த்து எழுதியிருக்கிறோம், அவ்வளோதான். ஆன்சர் எழுதலை. ஏ டேஸ் வந்து இதுதான் ஆன்சர். ஏ டேஸ்னால் என்னது? இதுதான் ஏ டேஸுக்குள்ள ஆன்சர். ஓகேங்களா? டேஸ்னால என்ன செய்யணும்? கழிக்கணும்னா சொல்லியிருக்கிறோம், பொது உறுப்புகளை கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு நாலு. பொது உறுப்பை கட் பண்ணியாச்சு. முதல்ல உள்ள மீதி மட்டும், முதல்ல என்னெல்லாம் மீதி இருக்குது? அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இங்கே மீதி இல்லை, இருந்தாலும் நம்ம எடுக்க மாட்டோம். சரிங்களா? இதுதான் ஏ டேஸ்க்கு ஆன்சர். அடுத்தது பி டேஸ் வேணும். பி டேஸ் வேணும்னா அனைத்து கணத்தில் பியை கழிக்கணும். அனைத்து கணம் இதாக இருக்குது, இதாக இருக்குது, அதை பார்த்து எழுதியிருக்கிறோம். மைனஸ், அந்த மைனஸ் போட்டிருக்கிறோம். பின்னா பி கணம் என்ன இருக்குது? அஞ்சு ஆறு ஏழு. சரி, அப்போ இப்போ என்ன செய்யணும்? பொது உறுப்பை கட் பண்ணணும். அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஆறு ஏழு. மீதி என்னெல்லாம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே எட்டு ஒம்பது பத்து. இங்கே மீதி இருந்தாலும் எழுத போகிறதில்ல. பொது உறுப்புகளை விட்டு கட் பண்ணிவிட்டு முதல்ல உள்ள மீதி மட்டும் எழுதுகிறோம். இதுதான் பி டேஸ், இதுதான் ஆன்சர். இது ஆன்சர்னு நினச்சிடாதீங்க, இது வந்து அப்படியே பார்த்து எழுதுறோம். அனைத்து கணம்னு அனைத்து கணம், கழித்தலுக்கு கழித்தல், பிக்கு பி. சரிங்களா? இப்படி தான் ஏ டேஸ் பி டேஸ் என்ன செய்யணும்? ஏ டேஸ் பி டேஸ் என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? புரிஞ்சிச்சா? இதே மாதிரி அடுத்து வெண்படத்துலையும் எப்படி ஏ டேஸ் பி டேஸ் கண்டுபிடிக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.